Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நான் எதை பத்தி பேச போறேன்னு பார்த்தீங்கன்னா கம்பேக். அதாவது என்ன கம்பேக் அப்படின்னு பாக்குறீங்களா? இப்போ வந்து ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலுமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு. பிரச்சனை இல்லாத மனுஷங்களே இருக்க முடியாது. ஒன்னா பண பிரச்சனையா இருக்குன்னு, இல்லைன்னா உறவுகளுக்குள்ள பிரச்சனையா இருக்குன்னு, இல்ல வந்து தொழில் செஞ்சு லாஸ் ஆனவங்களா இருக்குன்னு, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையில கண்டிப்பா எல்லாருமே ஒரு பிரச்சனை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி தான் வந்திருப்போம். அப்படியெல்லாம் இருக்கும்போது வந்து அந்த பிரச்சனையினால ரொம்ப துவண்டு போய் இப்ப வந்து ஒரு என்னையவே எடுத்துக்கங்களே உதாரணத்துக்கு, ரொம்ப எல்லாமே லாஸ் பண்ணிட்டு யார் எல்லாம் கடனாளி ஆனதுக்கு அப்புறம் யார் மூஞ்சியிலையுமே முழிக்கிறதுக்கு விருப்பம் இல்லாம நம்மளை நான் வெளியில போனா நம்மளை வந்து ரொம்ப கேவலமா பேசிடுவாங்களோ, நம்மளுக்கு எங்கேயுமே மதிப்பு இருக்காதோ அப்படின்னு எல்லாம் நம்மளை நாமே தாழ்த்திக்கிட்டு இருக்கவே கூடாது. அதுதான் நம்ம பண்ற மிகப்பெரிய தப்புன்னே சொல்லுவேன். இப்ப உதாரணத்துக்கு நீங்க அப்படி வந்து உங்களை வந்து எங்கேயுமே வெளிக்காட்டிக்காம நம்மளுக்குள்ளேயே நம்மளை வந்து தாழ்வு பண்ணிக்க பண்ணிக்க என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு ஐடென்டிஃபியே யாருக்குமே தெரியாமையே போயிரும். இதே வந்து கொஞ்சம் நீங்க மாத்தி செஞ்சு பாருங்களேன். அதாவது யாரு தொழில் செஞ்சு நஷ்டப்படுத்தாம இருக்கிறாங்க, யார் எந்த தப்பும் செய்யாம இருக்கிறாங்க, எல்லா உறவுகளுமே நல்ல சுமூகமாகத்தான் இருக்குதா, நம்ம ஏன் இதை நினைச்சு மூளையில முடங்கி போய் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் போங்க, எல்லாரும் கூட சகஜமா இருங்க, எந்த விதத்திலயுமே நான் குறைஞ்சு போகல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே வந்து நீங்க உங்க அட்டண்டன்ஸை பதிவு பண்ணிக்கிட்டு இருந்துட்டு பாருங்களேன், அதனோட ரிசல்ட்டே வேற மாதிரி இருக்கு. அதாவது இதுவரைக்கும் வந்து உங்களை பேசினவங்க எல்லாம் வந்து பாரு எப்படியோ வந்துட்டா பாரு, இவ என்னன்னாலும் ஒரு வழியை சமாளிச்சிருவாளாட்டத்தை தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பத்தி எதுவுமே வாயே திறக்க மாட்டாங்க. இதே நீங்க முடங்கி இருந்தப்ப வந்து அவ எல்லாம் தொலைச்சிட்டு மூளையில முடங்கி கிடக்குறா, அவன் பேரையவே கெடுத்துட்டு வெளியில தலை காட்ட முடியாம இருக்கிறான், இப்படித்தான் பேசுவாங்க. ஆனா அவங்களுக்கு எல்லாம் வந்து நீங்க கம்பேக் கொடுக்கற மாதிரி எதுவுமே நடக்கல அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கு முன்னாடி நீங்க தலை நிமிர்ந்து போய் பாருங்களேன், அப்ப வந்து உண்மையிலேயே உங்களை பேசணுங்க எல்லாருமே வாயடைச்சு போயிருவாங்க. அதாவது இப்ப வந்து ஒரு நாய் நம்மளை துரத்திக்கிட்டே இருக்குதுன்னா அந்த நம்ம பயந்து ஓட ஓடத்தான் அது வந்து நம்மளை துரத்திக்கிட்டே இருக்கு. நின்னு நீங்க ஒரு கல்லை எடுத்து அதை எதிர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது திரும்பி ஓடிடும். அந்த மாதிரி தானுங்க உறவுகளா இருந்தாலும் சரி, இந்த சொசைட்டியா இருந்தாலுமே உங்களை வந்து நீங்க குட்ட குட்ட குனியத்தான் எச்சா கொட்டுவாங்க. அதே மாதிரி நீங்க பேசுறாங்க பேசுறாங்கன்னு சொல்லிட்டு எங்கேயுமே போகாம அவங்க பேச்சுக்கு நீங்க மரியாதை கொடுக்க கொடுக்கத்தான் உங்களை வந்து இருந்த இடம் தெரியாமையே பண்ணிடுவாங்க. அதனால நீங்க திருப்பி அடிக்க ஆரம்பிச்சீங்கன்னு வைங்க, யாருனாலையுமே தாங்க முடியாது. அதாவது ஒரே பாதையில சீரா போயிட்டு இருக்கிறவங்களுக்கு இருக்கிற வெறி வேகத்தை விட ஒரு இடத்துல நம்ம விழுந்துட்டு எந்திரிக்கிறோம் பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் வந்து 1000 மடங்கு அந்த வெறி வேகம் எல்லாமே இருக்கு. அதாவது நம்ம பாதையில வழுக்கி விழுந்துட்டோம்னா யாருமே தெரியாதவங்க முன்னா, யாரும் பாக்குறதுக்கு முன்னாடி எந்திரிச்சிடணும். ஆனா வாழ்க்கை பாதையில நம்ம தவறி விழுந்துட்டோம்னா சொந்த பந்தங்க எல்லாத்துக்கு முன்னாடி தலை நிமிர்ற மாதிரி எந்திரிச்சு நிக்கணும். இதுதான் நான் இந்த பதிவின் மூலமா சொல்லிக்கிறேன். அதனால எந்த சூழ்நிலையுமே உங்களை நீங்களே தாழ்த்திக்காதீங்க. எல்லாத்துக்கு முன்னாடியுமே நீங்க வந்து நிமிர்ந்து போக போக உங்க வாழ்க்கையும் நிமிர்ந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவுல உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you for வாட்சிங்.